ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு சிம்பிளான ஒரு விளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இது நேற்று விளாகோட கண்டினியூ வீடியோ தான். நேற்று காலையில் ஃப்ரிட்ஜு க்ளீனிங்லாம் வந்து பண்ணியிருந்தேன். சிம்பிளான ஒரு க்ளீனிங் ரொட்டீன் வந்து நான் ஷேர் பண்ணியிருந்தேன். சாயங்காலம் வரைக்கும் உள்ள வீடியோஸ் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் எடுத்த வீடியோஸ் தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். நேற்று விளாக் பார்க்காதவங்க கண்டிப்பாக வந்து போய் செக் பண்ணி பாருங்கள். காலையிலேருந்து கொஞ்சம் வேலையாக தான் இங்கே இருந்தது. வேலையெல்லாம் முடிச்சுட்டு நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் ஈவினிங் மேலே சாயங்காலம் ரொட்டீன்லாம் வந்து முடிச்சுட்டு இந்த அகல் விளக்கு வந்து மேலே ரெண்டு நாளாக ஊறிட்டு இருந்தது. அதை கழுவிட்டு காய வச்சுட்டு அதுக்கப்புறமா கீழே போய் ஃப்ரெஷ் ஆகிட்டு கடைக்கு வந்து கிளம்பியிருந்தோம். கடைக்கு போய்ட்டு என்னென்ன வாங்கிட்டு வந்தாங்கிறதுலாம் இந்த வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த சம்மர் லீவ் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு ரொம்ப ரொம்ப போரிங்காக தாங்க போகுது. நான் இன்னும் வந்து ஊருக்கு வந்து போகலை. சாதனா பாப்பா வர ஊரில் வர இருக்கிறதுனால இங்கே எங்களுக்கு வந்து டைம் பாஸே ஆகலை. அவங்களும் வேலைக்கு போயிட்டு நைட்டு தான் வந்து வராங்க. அந்த ஃபுல் டே வந்து பார்த்திங்கன்னா வீட்டு வேலை அது இதுன்னு எவ்வளோ நேரம் தான் வந்து செஞ்சிட்ருக்குது, எவ்வளோ நேரம் தான் ஃபோனு டிவின்னு பார்க்குறதுங்க. ரொம்ப போர் அடிக்குது. நான் இந்த ஒரு இந்த வீக்கில் வந்து ஊர் கிளம்பலான்னு தான் இருக்கிறேன். இந்த சம்மர் வந்து ரொம்ப ரொம்ப வெயில் அதிகமாக இருக்குதுங்க. அதனால தான் நான் எங்கேயுமே வந்து கிளம்பல. சரி இருந்தாலும் வந்து போகாமலே இருக்க முடியாது. ஒரு ரெண்டு வாரம் மட்டும் ஊரில் போய் இருந்துட்டு வரலான்னு பிளான் பண்ணியிருக்கேன். வீட்டிலேயே அடைஞ்சே இருக்கிறதுனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. சாதனாப்பா வந்ததுமே எங்கேயாவது கிளம்பணும் கிளம்பணும்னு சொல்லிட்டு அவங்கள பிடுங்கி எடுத்துக்கிட்டே இருப்பேன். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் கடைக்கு வர வேலை இருந்தது. அதனால் நான் வந்து நான் அவங்க தான் போயிட்டு வரேனாங்க, இல்லை நானும் வருவேன்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துட்டேன். ஒன்று ரெண்டு திங்ஸ் வாங்க வேண்டியதெல்லாம் இருந்தது, அதெல்லாம் வாங்கிட்டு வந்தேன். காயெல்லாம் ரொம்ப வாங்கலை, ஏன்னா இந்த வீக் எப்படி வந்து கிளம்பிடுவேன், இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு வெங்காயம், தக்காளி, உருளைக்கிழங்கு, பச்சை மிளகாய், இஞ்சி இது மட்டும் தான் வாங்கியிருக்கிறேன். அப்புறம் பிஸ்கெட் வந்து காலியாக இருந்தது, சில்கிக்கு காக்காக்கெலாம் போடுறதுக்கு சும்மா ஒரு பத்து பாக்கெட் மட்டும் வாங்கியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் சாம்பிராணி சுத்தமாக காலியாயிடுச்சு. எப்படின்னு நான் ஊருக்கு போகிறதுக்குள்ள ஒரு ரெண்டு தடையாவது சாம்பிராணி போட்டுடுவேன். அதுக்காக மெயினாக சாம்பிராணி தேவை. டீ தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த பட்டை வந்து காலியாயிடுச்சு, அதை மட்டும் தான் வாங்கினேன். மற்ற எந்த மசாலா தாளிக்கிற ஐட்டம் வந்து வாங்கலை, அதெல்லாம் இருக்குது. பூண்டு ஒரு கால் கிலோவாவது வாங்கலாம் தான் நினச்சிட்டு இருந்தேன். சாதனாப்பா வேணான்ட்டாங்க. நான் ஊருக்கு போயிட்டேன்னா அவங்க வந்து பூண்டெல்லாம் ரொம்ப யூஸ் பண்ண மாட்டாங்க, எதுக்கு வேஸ்ட்டாக வாங்கிட்டு, இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்கு தேவைன்னு நீ ஒரு பாக்கெட் மட்டும் வாங்கிக்கோ, பேஸ்ட்டாக வாங்கிக்கோன்ட்டாங்க. அதனால் இப்போ இப்போ ஒரு ஒரு வாரமாகவே இஞ்சி பூண்டு வேணும்னா, இஞ்சி பூண்டு விழுது வேணும்னா இந்த மாதிரி அஞ்சு ரூபா பாக்கெட் தான் வந்து வாங்கிக்கிறேன்.
இப்போ சூப்பர் மார்க்கெட்
மார்க்கெட்டு மளிகை கடைக்கெலாம் போகும்போது இந்த மாதிரி பாக்ஸ்லாம் எனக்கு தேவைப்படுதுன்னா நான் கொஞ்சம் கூட கூச்சப்படாமல் கேட்டே வாங்கிட்டு வருவேங்க. இந்த பாக்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசிங்க்கு வந்து எனக்கு யூஸ் ஆகும். நான் இன்றைக்கி வந்து இந்த கடை வந்து ரெகுலராக போகிற கடை தான். அண்ணாட்ட கேட்டதுமே ஒரு மூணு பாக்ஸ் எடுத்து கொடுத்துட்டாங்க. இது ஃப்ரீயாக தான் வந்து கொடுப்பாங்க. இந்த மாதிரி பாக்ஸ் எதுக்கு நான் வாங்கிட்டு வந்து யூஸ் பண்ணுறேங்கிறது என்னோடய வீடியோ ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு கண்டிப்பாக வந்து தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. தெரியாதவங்களுக்காக நான் வந்து சொல்கிறேன். இந்த பாக்ஸில் வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து ஒரு தேவையில்லாத கிளாத்லாம் போட்டு நல்லா அழகாக டெக்கரேட் மாதிரி வந்து பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் இதில் வந்து நான் பசங்களோட டெய்லி வேர் ட்ரெஸ்லாம் வந்து மடித்து இதில் வந்து இந்த பாக்ஸில் தாங்க வைப்பேன். இப்படி வைக்க அரேஞ்ச் பண்ணி வைக்கும் போது பார்க்க நீட்டாக இருக்கும், நம்மளுக்கு எடுத்து வைக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம ட்ரெஸ்லாம் ரொம்ப கலையாமலேயும் வந்து இருக்குது.
இந்தமாரி
பாக்ஸில் நம்ம வந்து ட்ரெஸ் எல்லாம் அரேஞ்ச் பண்ணி நம்ம ஷெல்ஃபில் வைக்கும் போதே வந்து பார்க்க அவ்வளோ நீட்டாக அழகாக வந்து இருக்கும். நம்ம வெறும் துணியாக மடித்து வைக்கிறதோட இதுமாரி பாக்ஸில் வைக்கும் போது அவ்வளோ அழகாக இருக்குது.
ஏற்கனவே யூஸ்
பண்ணிகிட்டு இருக்கிற பாக்ஸ் எல்லாமே பழசாகிடுச்சு. இனிமேல் அதெல்லாமே எடுத்து போட்டுட்டு இப்போ புதுசாக தான் அரேஞ்ச் பண்ணலான்ட்டு தான் வாங்கி அந்த ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன்.
இந்த
பாக்ஸ்லாம் சூப்பர் மார்க்கெட்டும் பெரிய பெரிய மளிகை கடையிலலாம் கேட்டாலே ஃப்ரீயாகவே வந்து கொடுப்பாங்க. அதுக்கு நம்ம அழகாக வந்து தேவையில்லாத கிளாத்து அழகாக டெக்கரேட்லாம் பண்ணி நம்ம வந்து சூப்பராக ஒரு ஆர்கனைசராக யூஸ் பண்ணிக்கலாம். இது ட்ரெஸ்ஸுக்கு மட்டும்தான் இல்லைங்க, உங்களுக்கு என்னென்ன ஆர்கனைசிங்காக வேணுமோ நீங்கள் நிறைய யூடியூப்பில் போட்டு சர்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா கார்ட்போர்ட் பாக்ஸில் ஆர்கனைசிங் பாக்ஸ்ன்னு போட்டாலே நிறைய வந்து வரும், நிறைய வீடியோஸ் வரும். நிறைய நம்மளுக்கு அதை பார்க்கும்போது ஐடியாஸ் வந்து கிடைக்கும், இது எது எதுக்கு யூஸ் பண்ணலாங்கிறது. அதை பார்த்து நீங்கள் நிறைய வந்து உங்களுக்கு தேவையான ஆர்கனைசிங் வந்து நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். இதுக்கு நம்ம தனியாக வந்து பணம் செலவு பண்ண வேணாங்க. நான் அப்படி தான் வந்து பண்ணிகிட்ருக்கிறேன், அதை தான் நான் ஷேர் பண்ணுறேன். ரெண்டு மிக்ஸி ஜாரும் பிளேடும் வந்து பார்த்திங்கன்னா உடஞ்சிச்சு. ஃபஸ்ட்டு சின்ன ஜாரோட பிளேடு உடஞ்சிது, அதனால் அது சரி பண்ணுறதுக்கு இல்லாமலே பெரிய ஜார் வச்சு யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். இப்போ அதில் இருக்கிற பிளேடும் உடஞ்சிருச்சு. இப்போ இது ரெண்டு தடையாக நானும் வந்து வெளியில் போகும்போதெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு வரேங்க. நாங்கள் போகிற நேரம் கடை இருக்க மாட்டேங்குது. இன்றைக்கி அதுமாரி தான் வந்து கடை இல்லை, சரி பண்ணலான்ட்டு தான் போனோம். அப்புறம் ரிட்டன் எடுத்துகிட்டு வந்தாச்சு. சட்னி அரைக்கிற மாதிரி இருந்தால் மேலே போய் குடக்கல்ல அரைச்சிட்டு வந்துடுறேன். மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா சாம்பார் அதுமாரி சிம்பிளாக குக்கரில் வச்சு விட்டுறது. ஜார் சரி பண்ணுற வரைக்கும் இப்படி தான் ஓட்டி ஆகணும். அதுமாதிரி பெரிய பாக்ஸும் ஒன்று வந்து வாங்கிட்டோங்க. இது எதுக்குன்னு வந்து பார்த்திங்கன்னா இப்போ அகல் விளக்கு கழுவி மேலே காய வச்சுருந்தேன் இல்லைங்களா, அதை வந்து ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுக்கு இந்த பாக்ஸ் தேவைப்படுதுங்கிறனால இது ஒன்று கேட்டு வாங்கிட்டோம். இதெல்லாம் வந்து மூ அந்த அகல் விளக்குலாம் நம்ம திருப்பி மூட்டையிலே போட்டு மேலே லாஃப்ட்டில் போடும்போது பார்க்க கொஞ்சம் அசிங்கமாக இருக்கும் இல்லைங்களா. அதுமாரி பாக்ஸ் ஐட்டத்தில் போட்டு வச்சுட்டோம்னா நம்மளுக்கு வந்து பார்க்கவும் கொஞ்சம் நீட்டாக இருக்கும். விளக்குகள் வந்து அப்பப்போ எடுக்கிறதுக்கு நம்மளுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அதுக்காக இந்த பாக்ஸ் ஒன்று கேட்டு வாங்கிட்டு வந்திருக்கிறோம். ஏற்கனவே ஒரு பாக்ஸ் இருக்குது, அதில் தான் அகல் வச்சுருந்தோம். இப்போ இது ஒரு இன்னொரு பாக்ஸு அகல்லாம் அடுக்கி மேலே மேலே லாஃப்ட்டில் போடணும். பார்த்திங்கன்னா நான் இது டக்குன்னு ஞாபகம் வந்ததுனால இப்போ வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன். சரி உங்கள்கிட்ட காமிக்கலாமேன்ட்டு. இந்தமாரி யூசேஜுக்கு தாங்க நான் இப்போ அந்த பாக்ஸ்லாம் வாங்கிட்டு வந்திருக்கிறேன். இதில் வந்து தேவையில்லாத அந்த ப்ளவுஸ்லாம் இருக்குல்ல, சாரியில் வர ப்ளவுஸ்லாம் இருக்கு இல்லைங்களா, சில சாரீக்கு வந்து அந்த ப்ளவுஸ் வந்து நம்ம ஸ்டிச் பண்ண மாட்டோம். அந்த ப்ளவுஸ்லாம் வந்து நான் இந்தமாரி பாக்ஸுக்கு வந்து சுற்றிலும் போட்டு கவர் பண்ணி வச்சுருப்பேன். பாக்ஸ்லாம் கொஞ்சம் ரொம்ப பழசாயிடுச்சு, ரொம்ப ஒரு மாதிரி ஸ்ட்ரிப்பாக இல்லாமல் தொலை தொலைன்னு ஆயிடுச்சு பாக்ஸ் எல்லாமே எடுத்து எடுத்து. அதனால் இப்போ இதெல்லாமே தூக்கி போட்டுட்டு புதுசாக யூஸ் பண்ணலான்னு தான் இப்போ நான் பாக்ஸ் வாங்கிட்டு வந்து ஸ்டோர் பண்ணிகிட்ருக்கேன். இது நான் ரெடி பண்ணும்போது உங்களுக்கு கண்டிப்பாக வீடியோ எடுத்து நான் ஷேர் பண்ணுறேன். இதெல்லாம் பார்த்திங்கன்னா செலவே இல்லாத ஒரு சூப்பரான ஒரு ஆர்கனைசிங்க. கண்டிப்பாக நீங்களும் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். அது எல்லாமே வாங்கிட்டு வந்ததெல்லாம் எடுத்து வச்சதுக்கப்புறமா நைட்டு இன்றைக்கி சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா மீல் மேக்கர் பிரியாணி தான் வந்து பண்ணியிருந்தேன். இது ஆல்ரெடி ஷார்ட்ஸ் வீடியோவில் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். காலையிலேயும் மதியமும் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு வேளையும் டிஃபன் தான். சப்பாத்தி, முட்டை கிரேவி வந்து பண்ணியிருந்தேன். தோசை மாவு இருந்தது, அதை வச்சு ரெண்டு வேளையும் ஓட்டியாச்சு. இதுமாதிரி ரெண்டு வேளை டிஃபன் செய்கிற அன்றைக்கி நைட்டு கண்டிப்பாக சாப்பாடாக தான் இருக்கும். அதை வந்து மேக்ஸிமம் இதுமாரி பிரியாணி இல்லாட்டினா சாம்பார் சாதம் இல்லை பருப்பு கடைஞ்சி ரசம், இப்போ இதுமாரி மூணுத்தில் ஏதாவது ஒன்று தான் வந்து செய்கிறது. இன்றைக்கி பிரியாணி வந்து பண்ணிட்டேன். மில் மேக்கர் பிரியாணி அன்றைக்கி சூப்பராக வந்திருந்தது. உங்களுக்கு இந்த ரெசிபி வேணும்னா கண்டிப்பாக சொல்லுங்கள். நான் லாங் வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணிக்கிறேன். இன்றைக்கி பார்த்திங்கன்னா ஒரு சிம்பிளான ஒரு விளாக் தான் நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். இதில் நான் சொல்லியிருக்கிற அந்த ஆர்கனைசிங் டிப்ஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள்.